வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களை தமிழக அரசே வஞ்சி கொண்டு வழங்கு. அதிகாரம் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கலாம். உங்களிடம் அதிகாரம் இருக்கும். நாடக போராட்டம் நடத்துகின்ற தமிழக அரசை கண்டிக்கின்றோம். தொழிலாளருக்கு தேவையான கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தனியார் மயமாக்காதே, தனியார் மயமாக்காதே. அரசு உடைமை நிறு நாடகமாடி நாடகமாடி தொழிலாளர்களை ஏமாற்றுகின்ற அரசு போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஓய்வூதியம் வழங்கு, ஓய்வூதியம் வழங்கு. டாஸ்மாக் தொழிலாளர்களை நிரந்தரமாக்கும் அதிகாரம் தமிழக அரசிடம் இருக்கும் போது வீதியில் வந்து போராடு, வீதியில் வந்து எங்களோடு போராடு.
எல்லாரும் உங்களுக்காக போராடு. தொழிற்சங்கவாதி எங்களுக்கு, தொழிற்சங்கவாதி எங்களுக்கு.